வேங்கைவயல் விவகாரம் வன்கொடுமை இல்லை என்று கூறி தற்பொழுது இந்த வழக்கு வேறு நீதிமன்றத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முருகேசன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் முருகேசன், கூடுதல் விவரங்கள்.
அர்னேஷ், புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் பட்டியலின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கலம் கலக்கப்பட்ட விவகாரம் பெரும் சர்ச்சையை கிளப்பியது. இந்த நிலையில் 2 வருடங்களாக விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் கடந்த 20ஆம் தேதி வேங்கைவயலை சேர்ந்த ஆயுதப்படை காவலர் முரளி ராஜா, சுதர்சன் மற்றும் முத்துகிருஷ்ணன் ஆகிய மீது குற்றம் வைத்து தமிழக அரசு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இந்த நிலையில் இந்த வழக்கில் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த 3 பேர் மீது தமிழக அரசு குற்றச்சாட்டு வைத்துள்ளது. இதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று இந்த வழக்கை சிபிசிஐடி மாற்ற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சி உள்ளிட்ட பல்வேறு தரப்பில் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் வேங்கைவயலில் கிராமத்தை சுற்றி காவல்துறை பலத்த பாதுகாப்பில் இருந்து வரும் நிலையில் வெளிநபர்களை உள்ளே அனுமதிக்காமலும் வேங்கைவயல் கிராமத்திற்குள் செல்லும் ஊரார்கள் அனைவரையும் தீவிர பரிசோதனை செய்து விசாரணைக்கு பிறகு உள்ளே அனுமதித்து வருகின்றனர். இந்த வழக்கானது வேங்கைவயல் வழக்கு வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றத்திலிருந்து நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. அர்னேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி முருகேசன்.